ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடிக்கு வந்திருக்கோம். மாடி செடி கொடிகளை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த கத்திரிக்காய், இந்த கொய்யா செடியில் பாருங்க, பூக்கள் பூத்துருக்கு பாருங்கள். எவ்வளோ அழகாக ரெண்டு பூ பூத்துருக்குன்னு பாருங்கள். இங்கேயும் மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்கள். இங்கேயும் பூ இருக்குது பாருங்கள். இங்கே காய் இருக்குது பாருங்கள். இங்கேயும் இரண்டு காய் இருக்குது பாருங்கள். இங்கேயும் இரண்டு காய் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதுக்கு என்ன செய்ய போகிறோம்னா, ஏர்லேயிங் மெத்தடை பயன்படுத்த போகிறோம். ஏர்லேயிங் மெத்தட் பயன்படுத்தணும்னா ஒரு சிறப்பான ஒரு செடியை எடுத்துக்கணும். அந்த தாய் செடியிலிருந்து அதே மாதிரி செடியை உருவாக்குறது தான் ஏர் லேயரிங் மெத்தட் அப்படிங்கிறது. இதை நட்டு வச்சு வளர்க்கறத விட இது சிறந்ததாகும். எடுத்த உடனே நமக்கு ஒரு பெரிய செடியாக கிடைக்கும். இது வந்து வ இது வந்து நம்ம கரெக்டாக பண்ணோம்னா ஏர் லேயர் மெத்தடு நாற்பத்தஞ்சு டு ஐம்பது நாளில் நமக்கு வேருடன் கூடிய செடி கிடைச்சிரும். இப்போ இந்த செடி வந்து எவ்வளவு காய்களுடன் இருக்குன்னு பாருங்கள். இங்கே கொய்யா, இங்கே கொய்யா இருக்குது. அப்படியே இங்கேயும் ரெண்டு கொய்யா இருக்குது. அப்படியே இங்கே பாருங்கள், இரண்டு பூ பூத்து இருக்குது. இங்கே பாருங்கள், மொட்டுக்கள் இருக்குது. இங்கேயும் பாருங்கள், பூக்கள் பூத்துருக்கு. இது மாதிரி சிறப்பான கொய்யா, இது வந்து ரெண்டு வருஷ கொய்யா. இங்கே ஒரு காய் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சிறப்பான செடியை எடுத்து நம்ம பண்ணும்போது அதே மாதிரி சிறப்பான ஒரு செடி நமக்கு கிடைக்கும். இது வந்து அதே குணநலத்துடன் அதே ஒரு ஆறு மாத செடியாக நம்ம கையில் கிடைக்கும்போது அது ஒரு ஆறு மாதத்தில் நமக்கு காய் காய்ச்சிரும். ஆனால் நம்ம க நர்சரியில் வாங்குகிற செடி வச்சு ஒன்றேகால் வருஷம் ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் நம்ம பண்ணோம். இது ஏர் லேயர் மெத்தடில் நம்ம அதை ஈஸியாக பண்ணலாம். இந்த ஏர் லேயர் மெத்தடில் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா, அதே மாதிரி குணநலத்தோட ஒரு பெரிய செடி நமக்கு கிடைக்கும். இந்த ஏர் லேயர் மெத்தடிக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, ஒரு சிறப்பான ஒரு செடியை முதல் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு பென்சில் அளவு உள்ள கனமுள்ள அந்த தண்டை எடுத்துக்கணும். இந்த தண்டை பாருங்கள், ஒரு பென்சில் அளவு கனமுள்ள தண்டாக இருக்குது. இந்த தண்டை நம்ம எடுத்துக்க போகிறோம். இதில் நம்ம அந்த கணுப்பகுதி கணுப்பகுதின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த இடம், இந்த இந்த இடம், இதிலிருந்து தான் வேர் உருவாகும். நம்ம அந்த இடத்த நம்ம எடுக்க போகிறோம். இப்போ இந்த கணுப்பகுதியில் மேலேயும் கீழேயும் நம்ம சீவி அந்த வேற இட வேர் வர்றதுக்கு பண்ண போகிறோம். அதை என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம் வாங்க. பகுதி வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த இடத்துல நம்ம ரவுண்ட் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த இடத்துலையும் நம்ம ரவுண்ட் பண்ணுறோம்.
ரவுண்ட் பண்ணி அந்த இலை, அந்த மேலே உள்ள பட்டையை நம்ம நீக்கிறோம். அந்த பட்டையை எப்படி நீக்கிறோங்கிறத பாருங்கள். இது ஒரு கத்தி, கூர்மையான கத்தி எடுத்துக்கலாம். இது இல்லைன்னா இந்த மாதிரி பிளேட் எடுத்துக்கலாம். பிளேடு எடுத்து அதை நம்ம நீக்கிறோம். இது மாதிரி நம்ம பொறுமையாக செய்யணும். இதுலேருந்து ஒரு செடி வர்றதுனால அவசரப்படாமல் செய்யணும். இதை பாருங்கள், மேல் உள்ள தோலை லேவாக லேசாக சீவிருங்க. அந்த பட்டை அடிப்படாமல், உள்ளே இருக்கிறத அடிப்படாமல் பார்த்துக்குங்க. கட்டு இந்த இடத்த நம்ம நல்லா பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், கோகோ பீட்டை நல்லா ஈரமாக எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஈரமாக இருக்கணும். இந்த கோகோ பீட்டை எடுத்துக்கோங்க. இந்த கோகோ பீட்டை எடுத்து இதை அப்படியே வச்சு, இதை உள்ளே வச்சு மத்தியில் வச்சு அந்த கோகோ பீட்டை அப்படியே சுற்றி வர மாதிரி பண்ணுங்க. பண்ணி இதை பாருங்கள், இதை மாதிரி கட்டுங்க, நல்லா இறுக்கமாக கட்டுங்க. அப்போ தான் அந்த வேரானது வரும், இல்லைன்னா வராது. இது மாதிரி நல்லா இறுக்கமாக கட்டுங்க. இந்த கோகோ பீட்டில் வந்து ஈரப்பதம் எப்பவும் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதை திருப்பி இன்னொரு கயிறாலையும் கட்டி விட்றோம். இதே மாதிரி நல்லா இறுக்கமாக கட்டுங்க. இது வர்றதுக்கு ஒரு ஐம்பது நாள் ஆகும். இது எப்படி வந்துருச்சுன்னு தெரியும்னா, நம்ம இது கீழே வேர்கள் தெரியும், அதை வச்சு இது வந்துருச்சுன்னு தெரியலாம். சரி, இதுக்கு எப்படி தண்ணி ஊற்றுறது அப்படின்னா, மேலே ஒரு இடத்துல லேசாக பிளந்து விட்டுட்டு அது வழியாக நம்ம தண்ணி ஊற்றலாம். இந்த பாருங்கள், இந்த இடத்துல அவ்வளோதாங்க. இந்த இடத்துல ஓட்டை இருக்கிறதுனால இது வழியாக நம்ம தண்ணி ஊற்றலாம். ஒரு கப்பில் ஊற்றலாம், இல்லாட்டா ஸ்ப்ரேயரில் ஊற்றலாம். தினந்தோறும் இதை பார்க்கணும். ஒரு ரெண்டு நாளைக்கு உடையாத தண்ணி ஊற்றணும். எவ்வளோக்குள்ளவு ஈரப்பதம் அதில் அதிகமாக இருக்கோ அவ்வளோக்குளவு வேர்கள் வரும். இது வந்துருச்சுன்னு எப்படி தெரியும் வேர்கள்லாம் அப்படின்னா, இது கீழே வந்து புது புது இலைகள் கூட்டமாக வரும். ஏன்னா மேலே சத்துக்களை நம்ம கட் பண்ணி விட்டதுனால எல்லா சத்துக்களும் கீழே போய் கீழே புது புது இலைகள் வரும். அது எப்படி வருதுங்கிறத இதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். Thank you.